செத்தாலும் இந்த 5 விஷயங்களை உங்களின் மனைவியிடம் சொல்லவே சொல்லாதீர்கள். 1. உங்களின் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்ட். மீறி சொல்லிவிட்டால் நீங்கள் என்னோட இன்பாக்ஸிற்கு அனுப்பும் மெசேஜுகள் முதற்கொண்டு அத்தனை பெண்களுக்கும் அனுப்பிய மெசேஜுகளை நோண்டி எடுத்து அது எல்லாத்திற்கும் பதில் சொல்ல வேண்டியதாக வரும். 2. ஆபீஸில் அல்லது வேலைகளிலிருந்து லீவ் எடுக்கும் நாட்கள். என்னதான் உங்களின் மனைவியுடன் உண்மையாக இருந்தாலும் சில விஷயங்களை மனைவிக்கு தெரியாமல் செய்ய வேண்டுமானால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனைவிகளிடம் சொல்லவே சொல்லாதீர்கள். லீவெடுக்கும் நாட்களில் வழக்கம் போல் வேலைகளுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து புறப்பட்டால் நண்பர்களுடன் ஊரையும் சுற்றலாம், கள்ள காதலிகள் இருந்தால் அவர்களுடனும் ஊரை சுற்றவும் செய்யலாம், விளையாடவும் செய்யலாம். 3. உங்களின் மாத சம்பளத்தை எக்காரணத்தை கொண்டும் உங்களின் மனைவியிடம் சொல்லவே சொல்லாதீர்கள். இதை மட்டும் சொல்லிவிட்டால் அத்தனையையும் உங்களிடம் பிடுங்கிவிட்டு குவார்ட்டர் வாங்கி சரக்கடிப்பதற்கு கூட நண்பர்களிடம் பிச்சை எடுக்க நேரிடும். அதனால் 20,000 சம்பளமாக உங்களுக்கு கிடைக்கிறதென்றால் அதை 10,000ஆக சொல்லிவிட்டு மீதமுள்ளவையை சிக்கனமாக செலவு செய்தும் சேமிக்கவும் செய்யவும். நான்காவதாக, தப்பித்தவரை கூட உங்களின் சமையல் வித்தைகள் மற்றும் மனைவிக்கு உதவுவதாக நினைத்து எக்காரணத்தை கொண்டும் வீட்டு வேலைகளையும் செய்யவே செய்யாதீர்கள். மனைவிக்கு முடியாத நேரத்தில் மட்டும் உதவலாம். ஆனால் மற்ற நேரங்களில் செய்துவிட்டால் இல்லத்தரசியாக மகுடம் சூடிக்கொண்டு வாழ்ந்த உங்களின் மனைவி உங்களை